அனைவரின் மீதும், குறிப்பாக ஒரு பொதுவான நிகழ்ச்சியில கூடியிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, மனித நேய மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு இந்த அரங்கத்திலே நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியினுடைய பொறுப்பை ஏற்று மிகவும் சிரமத்துக்கு மத்தியிலே இந்த நிகழ்ச்சியை நடந்து கொண்டிருக்கின்ற மனிதநேய மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய அத்துணை நிர்வாகிகளுக்கும் புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் பிரார்த்தனையும் உரித்தாக்கி, மனிதநேய மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனராக தலைவராக தொடர்ந்து 30 ஆண்டுகளுக்கு மேல் இந்த இஸ்லாமிய சமூகத்தில் களமாடக்கூடிய மனிதநேய மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் பாளையம் ரபீக் உட்பட அத்துணை இஸ்லாமிய சொந்தங்களையும் தாய் தமிழ் உறவுகளையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைந்தவனாக சில கருத்துக்களை நான் உங்களுக்கு சொல்ல பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அன்பான உறவுகளே, துவக்க உரையிலே சகோதரர் சொன்னது போல ஆம்புலன்ஸ் என்பது அரசு செய்யக்கூடிய வேலை. அந்த அரசு செய்யக்கூடிய வேலையை மிகவும் சாதாரணமாக வீட்டுக்கு செல்லக்கூடிய அவல நிலை இந்த இந்திய திருநாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. அது கூட பரவாயில்லை, இல்லாம போயிடலாம். ஆம்புலன்ஸ் இறந்தவர்களை ஆம்புலன்ஸ்ல ஏற்றி கொண்டு போகும் பொழுது பணம் இல்லை என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக வழியிலே இறக்கிவிட்டு போன அவலமும் நடந்திருக்கிறது. அப்ப நம்மளுடைய ஆம்புலன்ஸ் என்பது ஒரு அர்ப்பணிப்பு, ஒரு அவசிய தேவை. இன்னும் சொல்ல போனால் என்று இஸ்லாமிய இயக்கங்கள் ஆம்புலன்ஸ்களை உருவாக்கி அர்ப்பணிப்பு செய்தார்களோ அதற்கு பிறகுதான் அரசாங்கமே இலவச ஆம்புலன்ஸை அர்ப்பணித்தென்பது வரலாறு. உங்களுக்கு நல்லா தெரியும். முன்னாடி வந்து நீங்க ஆம்புலன்ஸை தேடணும்னா ரொம்ப தேடணும். இஸ்லாமிய இயக்கங்கள் அளவுக்கு அதிகமாக ஆம்புலன்ஸை அர்ப்பணம் செய்ததற்கு பிறகுதான் அரசே என்ன செய்யுது, இலவசமாக ஆம்புலன்ஸை அங்க அறிமுகப்படுத்துது. அப்ப ஒரு அரசாங்கத்திற்கே ஒரு வழிகாட்டியாக இந்த சேவை இருக்கிறது. அதை நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு என்பது கிட்டத்தட்ட நம்மளுடைய சகோதரர்கள் எவ்வளவு பாடுபட்டிருப்பாங்க, எவ்வளவு உழைச்சிருப்பாங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும். மழையால் அரங்கத்துல உட்கார்ந்துருக்கோம். யார் இறை நம்பிக்கை கொண்டு தூய்மையாக எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் உழைக்கிறார்களோ, வேலை செய்கிறார்களோ அவர்களுக்கு இறைவன் புறத்திலிருந்து சோதனை வரத்தான் செய்யும். இதை நம்ம சோதனையாக எடுத்துக்கொண்ட காரணத்தினால்தான் அப்படியே இருந்த கூட்டம் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொஞ்சம் கூட கலைந்து போகாமல் நம்ம இந்த அரங்கத்துல உட்கார்ந்துருக்கோம் எல்லாம் பேரு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் ஒரு படி மேல சொல்வதாக இருந்தால் இஸ்லாமிய இயக்கங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த அர்ப்பணிப்பு, அந்த தியாகம், அந்த உணர்வு இந்த நாட்டை ஆளுகின்ற 70 ஆண்டுகளாக ஆண்டு கொண்டு இருக்கிறத கூட இருக்காது. நான் எந்த கட்சின்னு குறிப்பிட்டு சொல்ல மாட்டேன். நீங்க எந்த கட்சியுடைய பேனர்லையும் நீங்க அவசர ஊர்தியை பார்க்க முடியாது இந்த நிமிஷம் வரைக்கும். இனிமே வந்தாலும் வரலாம். இந்த நிமிடம் வரைக்கும் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற எந்த கட்சியினுடைய பேர்லையும் என்ன செய்யாது, ஒரு ஆம்புலன்ஸ் வந்து ரோட்ல நீங்க பார்த்திருக்க முடியாது. அந்த சிந்தனையே அவங்களுக்கு வராது.
அந்த சிந்தனை இஸ்லாமியாக நம்மளுக்கு வந்திருக்கு. நம்ம முன்னுதாரணமாக இருந்திருக்கோம், அரசாங்கத்திற்கு வழிகாட்டியாக வந்திருக்கோம். ஆகவே இந்த நிகழ்ச்சியில நீங்க பங்கெடுத்த அத்தனை சகோதரர்களுக்கும் என்னுடைய பிரார்த்தனையை கூறி, இங்கே என்னை அழைத்து பேச வாய்ப்பளித்த மனிதநேய மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய அத்தனை தோழர்களுக்கும் சகோதரர்களுக்கும், குறிப்பாக மாநில பொருளாளர் அன்பு தம்பி ஜலால் முகமது அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.